முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய 72வது பிறந்த நாள் விழாவிலே கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மேடையிலே கலை உலகத்தைச் சேர்ந்தவர்களை மட்டும் அவரைத்து, இது கலைஞர்கள் நம்முடைய ஸ்டாலினுக்கு தருகிற பிறந்த நாள் வாழ்த்து என்பதற்கு தனி சிறப்பு மரியாதை கொடுத்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்கள். இங்கே ஒவ்வொருத்தருடைய பேரையும் சொல்ல ஆரம்பித்தா என்ன ஆகும்னா நேரம் ஆகும், ஆயிடுச்சு. ஆகவே அதை நான் ஒவ்வொருத்தருடைய பேரை சொல்ல ஒருத்தர் பேரையும் சொல்லினா அது நல்லா இருக்காது. அந்த அமைச்சர்களெல்லாம் இருக்கிற மேடையில் இந்த ஆண்டு மரியாதை இல்லாமல் சொல்லி போயிட்டான்னு சொல்லுவீங்க. ஆகவே தலைமை வைத்திருக்கிற பெருங்குடி ரவிச்சந்திரன் அவர்களே, மாண்புமிகு சேலம் ஆர் ராஜேந்திரன் அவர்களே, எங்கள் எல்லாருடைய மரியாதைக்கும் இல்லை, நம்ம எல்லாருடைய மரியாதைக்கும் உரிய உழைக்கிற அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களே, அவருக்கு பின்னாலே பக்கபலமாக இருக்கிற அவருடைய தொண்டர்களே, தோழியர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த பகுதி மக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த திரையுலகத்தில் இருக்கிற கலைஞர்கள் சேர்ந்து மனமாற எங்களுடைய உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கடைசியாக என்ன பேச போட்டிருக்காங்க, அறிவாளி, திறமையான சொற்பொழிவாளர், இவரை கேட்கறதுக்காக மக்கள் காத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் என்னை போட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா என்னை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப அமைதியான ஆளுன்னா. திரையுலகத்திலே என்ன சொல்லுவார்கள் தெரியுமாங்க? திட்டி வேலை வாங்குவார் பாலச்சந்தர், அடித்து வேலை வாங்குவார் நம்முடைய பாரதி ராஜா, அணைச்சி வேலை வாங்குவார் sp muthuraman. இந்த மாதிரியான ஒரு அமைதியான ஆளை கடைசியில் போட்டிருக்காங்க. இங்கே பீரங்கி சத்தம் கேட்டுச்சு, துப்பாக்கி சத்தம் கேட்டுச்சு, பெரியாருடைய எழுச்சி உணர்வு அந்த விஜய்கிட்ட இருந்து வந்தது. ராஜேஷ் அநேகமாக உலக சரித்திரமே படிச்சிருக்கார் அவர். நம்முடைய இளவரசன் பாண்டியராஜன், இவ்வளவு பேரும் பேசுகிற நான் பேசுகிற பேச்சு பெரிய பேச்சாக அமையாது. ஆனால் என்னுடைய பேச்சுக்கு ஒரு வலிமை உண்டு, என்னுடைய வாழ்த்துக்கு ஒரு வலிமை உண்டு. அதற்கு காரணம் என்னுடைய வயசு 91. ஆகவே வயதானவர்கள் வாழ்த்தினால் அந்த வாழ்த்து பலிக்கும். ஆகவே நான் வாழ்த்துகிறேன் நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் இதே வேகத்தோடும் இதே பலத்தோடும் இன்னும் எத்தனை நாளைக்கு வேண்டுமானாலும் அமைச்சராக இருக்க வேண்டும். அதை இந்த 4.5 ஆண்டு ஆட்சி இருக்கிறதே, ஸ்டாலினுடைய ஆட்சி, இந்த ஆட்சி அவருக்கு பதவி வாங்கி தரும் என்பதை இருகரம் கூப்பி மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். செயலை பார்த்து தானே ஓட்டு போடுவாங்க. இந்த பொம்பளைங்க ஓட்டு போடுவாங்களா போட மாட்டாங்களா? காலையில் உணவு சாப்பிடுறது குழந்தைங்க, அந்த குழந்தைங்க ஓட்டு போடுவாங்களா போட மாட்டாங்களா? விவசாயிகளுக்கும் மீனவர்களுக்கும் தொழில் அதிபர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் ஃபேக்ட்ரியெல்லாம் கட்டுறதுன்னு தயாராக வந்திருக்கிற எத்தனையோ கோடிகளை மூலதனமாக போடுகிறோம் என்று சொல்லுகிறவர்களுக்கும் நிச்சயமாக ஸ்டாலினுடைய இந்த உழைப்பும் இந்த வேலைகளும் சிறந்த பணிகளும் அவரை மீண்டும் முதலமைச்சராக ஆக்கும். ஆகவே அதற்கு காரணம் நாமல்ல, ஸ்டாலினுடைய உழைப்புத்தான் என்பதை உங்களிடத்திலே மகிழ்ச்சியோடு சொல்லிக் கொள்கிறேன். அவருக்கு பின்னாலே இருக்கிற அமைச்சர்கள் சார், அவர் எப்படி உழைக்கிறாரோ அதே மாதிரி அங்கே கொரோனா வந்திருக்கு, கொரோனா வந்திருக்கிற நோயாளியை நான் பார்க்குறேன்னு அந்த உடையெல்லாம் போட்டுக்கிட்டு ஸ்டாலின் போய் நிற்கிறாரு. அவருக்கு பக்கத்தில் நம்முடைய அமைச்சர் சுப்பிரமணியம் அவர்கள் என்று பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அண்ணா சொன்னார்கள், தம்பி உடையான் நிச்சயம் வெற்றி பெறுவான், எனக்கு அந்த தம்பிமார்கள் இருக்கிறார்கள் என்று அண்ணா சொன்னார்கள். அந்த வார்த்தை எனக்கு நினைக்கு வருகிறது. நிச்சயமாக ஸ்டாலின் வெற்றி பெறுவார். அவருடைய தம்பிமார்கள் அமைச்சர்கள் என்ற பெயரிலும் தொண்டர்கள் என்ற பெயரிலும் மாவட்ட செயலாளர் என்ற பெயர்களிலும் வட்டத்து செயலாளர் என்ற பெயரிலும் அவருக்கு பின்னாலே பக்கபலமாக இருக்கிறார்கள். ஆகவே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன், இப்படை தோற்கின் எப்படை ஜெயிக்கும். கைதட்டு பத்தலை. லெனின் ஸ்டாலின் சாருக்கு போய் கேட்கணும். இவ்வளோ பேர் உட்காந்துருக்கீங்க, சத்தம் இல்லையே. நாங்கள் சினிமாக்காரன், எங்களுக்கு இந்த கைதட்டல் வேணும், விசில் வேணும், சத்தம் வேணும், அப்போ தான் எங்களுக்கு உற்சாகமே இருக்கும். ஆகவே நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்பதற்கு இன்றைக்கு நாங்கள் உறுதியாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். யாருடைய பக்கபலமும் உங்களுக்கு தேவை வேண்டாம் ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய உழைப்பே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் என்று இங்கே இருக்கிற அத்தனை பேருடைய சார்பிலையும் நான் உங்களிடத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஸ்டாலின் பிறந்தபோது கலைஞர் அவர்கள் மெரினா கடற்கரையிலே பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு பெரிய கூட்டம், நடுவிலே அவருக்கு செய்தி சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு பேப்பரை கொண்டு போய் ஒரு தோழர் கொடுக்கிறார். அதில் எழுதப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது.
இதை வாங்கி படித்துவிட்டு ஒலிபெருக்கிலே சொல்கிறார், எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று செய்தி வந்திருக்கிறது. இந்த கூட்டத்திலே அந்த குழந்தைக்கு பெயர் வைக்க ஆசைப்படுகிறேன். இத்தனை ஆயிரம் பேருக்கு மத்தியிலே என் பிறந்திருக்க மகனுக்கு ஸ்டாலின் என்று பெயர் வைக்கிறேன் என்று அந்த கூட்டத்திலே கலைஞர் சொன்னார். அத்தனை பேருடைய ஆசையோடையும் அத்தனை பேருடைய மகிழ்ச்சியோடையும் அத்தனை பேருடைய கைதட்டோடையும் பிறந்தவர் தான் ஸ்டாலின். அந்த ஸ்டாலின் தான் இன்றைக்கு நமக்கு முதலமைச்சர். ஸ்டாலின் பேர் வச்சுட்டாரு. பேர் வச்சவர் வளர்ந்த பிறகு அவர் கொண்டு போய் பள்ளியில் சேர்க்கணும். பள்ளியில் சேர்க்க கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த பள்ளியிலே இருக்கிறவர்கள் சொல்லுகிறார்கள், ஸ்டாலின் என்று பெயர் இருந்தால் நாங்கள் பள்ளியிலே சேர்க்க மாட்டுகிறோம். உடனே கலைஞர் என்ன செய்தார் தெரியுமா? பேரை மாற்றினாரா? இல்லை, பள்ளியை மாற்றினார். ஸ்டாலின்கிற பேரை மாற்ற மாட்டேன் அப்படின்னு உறுதியோடு இருந்து அவரை கொண்டு போய் வேறு பள்ளிக்கூடத்தில் சேர்த்தார். அதன் பிறகு ஸ்டாலின் கோபாலபுரத்தில் கலைஞரோடும் தயாநிதி அம்மாவோடும் வளர்ந்தார். கோபாலபுரத்தினுடைய கலைஞர் வீடு கழகத்தினுடைய போர்ப்பட்டறை. அங்கே வராதவர்கள் இல்லை. ஆன்மீகத்திலே உள்ளவர்கள் வந்திருக்கிறார்கள், பெரியாரை போன்றவர்கள் வந்திருக்கிறார்கள், அங்கேயே வாழ்ந்திருக்கிறார்கள் நம்முடைய பேராசிரியர் நாவலர்களாம். ஆகவே அப்படி அந்த சூழலிலே வளர்ந்த அந்த ஸ்டாலின்கிற குழந்தை பகுத்தறிவோடும் சுயமரியாதையோடும் மனோ தைரியத்தோடும் அங்கே இன்னொரு கலைஞராக வளர்ந்தது என்பதை உங்களிடத்தில் சொல்லிக் கொள்கிறேன். வளர்ந்த அந்த குழந்தை பள்ளியிலே போய் சேர்கிறது, படிக்கிறது. அந்த தந்தையினுடைய ரத்தம் பிள்ளைக்கு இருக்கிறது. ஆகவே நாடகம் நடத்துகிறார், நடிக்கிறார், கூட்டங்களில் பேசுகிறார். ஆகவே கலைஞருடைய பாணியிலேயே ஸ்டாலின் வளர்கிறார். இதை கலைஞர் பார்க்கிறார். கலைஞர் எப்பவும் யாரையும் சாதாரணமாக பார்க்க மாட்டார். அவன் சட்டையில் அவருடைய படத்தை வச்சிருந்தா அவன் வேலை செய்கிறான் அப்படின்னு நினைப்பாங்க. கலைஞர் அப்படி நினைக்க மாட்டார். இவன் சட்டையில் என் படம் வச்சிருக்கிறதே நான் வேலை செய்கிற மாதிரி என்பதற்கு காட்டுக்கொள்வதற்காக என்பதற்காகத்தான் படம் வைத்திருக்கிறார் என்பது அவருக்கு தெரியும். யார் சுப்பிரமணியம் மாதிரி உழைக்கிறாங்கிறதும் கலைஞருக்கு தெரியும். ஆகவே இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று அதனை அவன் கண் விடல் என்பது குறள். இந்த காரியத்தை இவன் முடிப்பான்னு தெரிஞ்சாதான் அந்த காரியத்தை அவனிடத்தில் ஒப்படைப்பார். ஆகவே தன் மகனுடைய வளர்ச்சியை பார்க்கிற போது இவன் பெரிய ஆளாக வருவான், என் பேரை காப்பாற்றுவான்னு அந்த ஸ்டாலினை படிப்படியாக வளர்த்து படிப்படியாக வளர்த்து அரசியல் சொல்லிக் கொடுத்து முத்தம் கொடுத்தார்.
அந்த முத்தத்தில் தெரியும் ஸ்டாலின் வெற்றி பெறுவார் என்பது கலைஞருக்கு தெரிந்து விட்டது என்பது. ஆகவே இன்னைக்கு முதலமைச்சராக உட்கார வச்சிருக்காருன்னா அது முதலமைச்சராக இன்றைக்கு உட்கார வைக்கலை. ஆமாம், குழந்தையாக இருந்து வளருகிற போதே படிப்படியாக இங்கே ஐயா உட்காந்துருக்காங்க, மேயராக இருந்தால் அவர் அமைச்சரானார். அதே மாதிரி கட்சியினுடைய தொண்டனாக, கட்சியினுடைய உறுப்பினராக, கட்சியினுடைய மாவட்ட செயலாளராக, சென்னையினுடைய மேயராக, கடைசியாக துணை முதல்வராக, இப்படியெல்லாம் ஆக்கி அவருக்கு பயிற்சி கொடுத்து முழு முதலமைச்சராக தகுதி பெற்றவன் தான் ஸ்டாலின் என்பதை நிரூபித்த பிறகுதான் ஸ்டாலினை முதலமைச்சராக ஆக்கினார் கலைஞர் என்பதை உங்களிடத்திலே மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆகவே ஸ்டாலினை கொண்டாந்து கலைஞர் முதலமைச்சரை உட்கார வச்சுட்டாருன்னு பல பேர் சொல்றாங்க. இல்லை, அதற்கு வேண்டிய கஷ்டங்களையும் துன்பங்களையும் பெற்றார். ஐயா, இங்கே மிஸ்ஸா எல்லாரையும் கைது பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஆளுங்களை பூரா. கலைஞர் வீட்டுக்கு போலீஸ் வருது. கலைஞர் என்னை கைது செய்ய போறீங்களான்னு கேட்குறாரு. அப்போ கலைஞர் சொல்கிறாரு, நாங்கள் உங்களை கைது செய்ய வரல, ஸ்டாலினை கைது செய்யணும். அப்படியா? ஸ்டாலின் பக்கத்தில் கூட்டத்துக்காக போயிருக்கான், நாளை காலையில் வந்துடுவான். நாளைக்கு காலையில் வந்தோடனே நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், ஆகவே நீங்கள் நாளைக்கு காலையில் வாங்க அப்படின்னு காவல்துறை அனுப்பி வச்சுட்டு வெயிட் பண்ணுறாரு. மறுநாள் காலையில் ஸ்டாலின் வீட்டுக்கு வர்றாரு. வந்தோடனே ஸ்டாலின்கிட்ட சொல்கிறாரு, நேற்று இரவு காவல்துறை வந்தது, உன்னை கைது பண்ணுவதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள், நீ குளிச்சு ரெடியாகு, நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு தந்தையாக இருக்கிற கலைஞர் அவர்கள் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி ஸ்டாலினை அவரிடத்திலே கையிலே பிடித்து போலீஸுக்கு அனுப்பித்தார். தாய் போர்க்களத்துக்கு அனுப்பிய கதைகளை கேட்டிருப்பீர்கள் நம்முடைய இலக்கியங்களிலே. தந்தை காவல்துறைக்கு அனுப்பித்தது கலைஞர் அவர்கள், கலைஞர் அவர்களுடைய மகன் ஸ்டாலின் தான் என்பதை உங்களிடத்திலே பதிவு செய்கிறேன். குடும்பம் வாரிசு, குடும்ப வாரிசு என்று சொல்லுகிறீர்களே, இப்படி அடி வாங்கவும் உதை வாங்கவும் ஜெயிலுக்கு போகவும் தன் மகனை அனுப்பி பக்குவப்படுத்தி அந்த போராட்டங்களெல்லாம் ஈடுபட வைத்து ஆக போர் வீரனாகவும் தயார் செய்து அந்த உழைப்புக்கும் அந்த கஷ்டத்துக்கும் அந்த கொண்டுக்கும் தியாகத்துக்கும் தான் இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக உட்கார்ந்திருக்கிறார் என்பதை உங்களிடத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆகவே கலைஞருடைய குடும்பம் ஆட்சியில் இருக்கிறது என்றால் அது குடும்ப வாரிசு அல்ல, கொள்கை வாரிசு, கொள்கை வாரிசு, கொள்கை வாரிசு என்பதை தயவு செய்து பத்திரிகைகளிலே போடுங்கள். ஆகவே அவர்களுக்கு கிடைத்திருக்கிற உழைப்பு, அவர்கள் பட்ட துன்பங்கள், அவர்கள் பட்ட கஷ்டங்கள், அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு அவர்கள் உயரத்தில் இருக்கிறார்கள், மக்களுக்கு உழைக்கிறார்கள். இன்றைக்கும் எனக்கு நம்ம ஸ்டாலினை பார்க்கும்போது, சுப்பிரமணியன் சாரை பார்க்கும்போதெல்லாம் நான் சுப்பிரமணியன் சார்கிட்ட சொல்லுவேன், சார் இப்படி உழைக்கிறீங்களே, நோய் வந்துட போகுது, படுத்துற போறீங்க, தயவு செஞ்சு ஓய்வு எடுத்துக்கங்க, தம்பி ஸ்டாலின்ட்டையும் சொல்லுங்கன்னு நான் எப்போ பார்த்தாலும் சுப்பிரமணியன் சார் இதுதான் கேட்டுக்கிறேன். இவ்வளவு உழைக்கிறவர்களுக்கு ஓய்வு தேவை. ஆகவே தயவு செய்து ஓய்வு எடுத்துக்கொண்டு உழையுங்கள். அது உங்களுடைய நன்மைக்காக சொல்லுகிறேன். நீங்கள் எங்களுக்கு வேணும். நீ உழைச்சி நோய் வாய் விட்டு நாங்கள் யார்கிட்ட போய் கேட்கறது? ஆகவே நீங்கள் எல்லாம் இருந்து வாழ்ந்து மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். ஆகவே நான் அதிகமாக உங்கள்கிட்ட சொல்ல ஆசைப்படுவது ஒன்றுமே இல்லை. கலைஞர், நம்முடைய கலைஞருக்கு பையன் ஸ்டாலின். கலைஞர் தன் பையனை பையனாக நடத்தலை, ஒரு சிஷ்யனா, கழகத்தினுடைய தொண்டனா ஆக்கி அவர் குருவாக இருந்து நம்முடைய ஸ்டாலினை இப்படி பக்குவப்படுத்தினால்தான் நமக்கு இன்னொரு கலைஞர் கிடைத்திருக்கிறார் என்பதை உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆகவே இப்போ இருக்கிற சூழ்நிலை 26 26ன்னு எல்லாம் மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. யாரும் மிரண்டு போக வேண்டாம். ஏன்னா நாம் அவ்வளவு நல்ல காரியங்கள் செஞ்சிருக்கும் போது மக்கள் நம்மளை மறக்க மாட்டாங்க. சார், 100 வருஷம் இந்த கழகம், தந்தை பெரியார் இந்த இயக்கத்தை நடத்த ஆரம்பித்து 100 வருஷம். நம்ம அண்ணா வந்து அது திராவிட கழகமாக மாற்றி 75-80 வருஷம். அதுக்கு பிறகு கலைஞர் அதற்கு பக்கபலமாக வந்து இவ்வளவு வந்து இவங்க கொண்டு போய் ஸ்டாலின் கையில் இப்போ கொடுத்துருக்காரு. அது இவ்வளவு காலம் 100 ஆண்டு காலம் நினச்சி பலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பலத்துக்கு காரணம் கொள்கை, கொள்கை, நம்முடைய கொள்கை என்பதை உங்களிடத்திலே வலியுறுத்தி சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எங்களுக்கு 100 நாள் படம் ஓடிச்சு அப்படின்னா ஏன் ஓடிச்சுன்னு எனக்கும் தெரியும், விஜய்க்கும் தெரியும், பாண்டியராஜனுக்கு தெரியும். விஷயம் இருந்தால் ஓடும், விஷயம் இல்லைன்னா ஓடாது. ஆனால் விஷயம் இருக்கிறதுனால நிச்சயமாக நம்முடைய ஆட்சி 2006 வரும் அப்படிங்கிறதுக்கு அதுவே காரணம். ஆகவே அந்த விஷயத்தை மட்டும் உங்களிடத்துல சொல்லிட்டு, என்னை பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஆனால் ஓப்பனாக தெரியாது. ஐயா அமைச்சர்களுக்கு தெரியும், ஆனால் உங்கள் எல்லாருக்கும் தெரியுமான்னு எனக்கு தெரியாது. 4 வயசில் ஒரு பையனா தந்தை பெரியார் மடியில் இருக்கிற ஃபோட்டோ என்னிடத்தில் இருக்கிறது.
ஆகவே என்ன அர்த்தம்? 96 வருஷத்துக்கு முன்னால் என்னுடைய தந்தை ராமசுப்பையா அவர்களும் தாயார் விசாலாட்சியம்மையார் அவர்களும் தந்தை பெரியாருடைய சுயமரியாதை இயக்கத்திலே சேர்ந்து அந்த இயக்கத்திற்காக பாடுபட்டு அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி, பெரியார் காலத்திலையும் சரி, அண்ணா காலத்திலையும் சரி, கலைஞர் காலத்திலையும் சரி, தலைவராக அல்ல தொண்டராக பணியாற்றிய குடும்பம் என்னுடைய குடும்பம் என்பதை உங்களிடத்தில் சொல்லிக்கொள்வேன். ஆகவே எல்லாரும் போருக்கு போக முடியாது, வீட்டுக்கு ஒருத்தர் போருக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எங்கள் குடும்பத்தில் என்னுடைய தந்தையார் மேடையேறதே இல்லை. இப்போது அது எல்லாம் சேர்த்து வச்சு என்னுடைய தம்பி சுபவீர பாண்டியன் மேடை ஏறி இருக்கிறார். மேடை ஏறி கழகத்துக்காகவும் பெரியாருக்காகவும் அண்ணாவுக்காகவும் கலைஞருக்காகவும் இன்றைக்கு ஸ்டாலினுக்காகவும் பாடுபட்டு கொண்டிருக்கிறார் என்பதை நன்றியோடு உங்கள் முகத்திலே பதிவு செய்து, ஆகவே நம்முடைய நல்ல எண்ணம் நல்ல செயல்கள் நிச்சயமாக வெற்றி பெறும். அதை பற்றி யாரும் கவலையப்படாதீங்க. நம்ம வெற்றி பெறதுக்கு காரணம் நம்முடைய பணி, நம்முடைய தொண்டு, நம்முடைய கொள்கை, நம்முடைய பேச்சுக்கள் அவ்வளவும் இருக்கிறது. ஆகவே அண்ணா சொன்னது போல இப்படை தோற்கின் எப்படை ஜெயிக்கும் என்பதை சொல்லி 26இல் வெற்றி பாதையிலே நாம் சந்திப்போம், சந்திப்போம், சந்திப்போம். நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக அமர்வார் என்பதை உறுதி செய்து, பத்திரிகைகளே ஊடகங்களைச் சேர்ந்தவர்களே போட்டு குழப்பம் செய்யாதீர்கள். வெற்றியை நோக்கி போய்கொண்டிருக்கிறவர்களை வெற்றியை நோக்கி போவதற்கு வாழ்த்துங்கள், வாழ்த்துங்கள், வாழ்த்துங்கள். நாங்களும் சேர்த்து வாழ்த்துகிறோம். எண்ணியது எண்ணியாங்கு எய்துவர், எண்ணியர் திண்ணியராக பெறும் என்ற குரலை சொல்லி 100 வருஷத்துக்கு பெரியார் விதைத்த அந்த விதை இன்றைக்கும் பலன் தருகிறது என்றால் அதற்கு காரணம் நம்முடைய எண்ணம், உறுதி, லட்சியம், உழைப்பு, இதுதான் காரணம். அதனை தொடருங்கள் என்று சொல்லி நம்முடைய பாரதிதாசன் அவர்கள் சொன்னார்கள், நம்முடைய வெற்றியை வேறு யாரும் கெடுக்க மாட்டான், நம்ம தான்டா கெடுத்துக்குவோம்னு சொல்லி சொல்லுவார். அது மாதிரி இல்லாமல் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து ஒரே நோக்கத்தோடு இருந்து அந்த செயல் வெற்றி பெற, லட்சியம் வெற்றி பெற, நல்ல கொள்கைகள் வெற்றி பெற எல்லோரும் உழையுங்கள், உழையுங்கள், உழைப்பே வெற்றி என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
அம்மா எல்லாம் அமைதியா உட்காருங்கம்மா. ஒரு ஒரு பாக்ஸா விட எல்லாம் உட்காருங்கம்மா. இவ்வளோ நேரம் திட்டீங்க, அவ்வளோதான். எல்லாம் உட்காருங்க, எல்லாம் உட்காருங்கம்மா. தயவு செஞ்சு உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க, எல்லாம் ஒரு ஒரு பாக்ஸா தான் விட.